வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்த வாரம் ரா ஹைலைட்ஸை தான் தமிழில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு தரமான மாசான சம்பவத்தோட எல்லாம் நடந்திருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்ன நடந்ததுன்றதை. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன், புதிய சாம்பியன் CM Punk தான் ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு ராவுக்கு. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட்டில் வின் பண்ணியிருந்தார். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம CM Punk வந்திருக்காரு ராவுக்கு. இந்த டைட்டிலை தக்க வச்சுக்கிற நான் ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். அதுவும் ஜான்சினா, பிரான் பிரேக்கரு, ஏஜே ஸ்டைல் யார் கூடனாலும் நான் மோதுவதற்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் வர்றாரு. ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் தான் அடுத்த சாம்பியனு, நான் உன்னை விட பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கிறேன். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா பழைய தலைமுறை, நீ எல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸ் உனக்கு வந்து போகலை, நான் புதிய தலைமுறை, என்னை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பால்ஹேமனும் வந்துடுறாரு. ஸோ பால்ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டீமோட வர்றாரு. ஸோ அங்கே வந்து பிரான் பிரேக்கர் வந்து நம்ம லோகன் பாலுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறான். இதை பற்றி வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் நண்பர்களே, அந்த லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பாலை அட்டாக் பண்ணிட்டானுங்க நம்ம விஷன் டீமு. ஸோ அங்கே CM Punk வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிடுறாரு. ஹெல்ப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீமை வந்து வெளியில் தள்ளிடுறாங்க. இந்த சண்டை மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூக்கும் ஒரு புதிய கண்டென்ட் கிடச்சிருக்குது. அவங்க விஷன் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூடு பிடிச்சிருக்குது. ஸோ அடுத்து பிரான் பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா CM Punk கூட தான் மோதுவாதுன்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம CM Punk, Jey Uso and பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்களுக்கான டேக் டீம் மேட்ச் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் அண்டு டிராகன் லீ அவங்க வந்து வராங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஆஸ்கா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டேக் டீம் மேட்ச் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெபனி வாக்குயர் அண்டு நிக்கி பில்லா அவங்களுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்குது. ஸோ இது யாரோடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஷனா அண்டு ராக்வியல் இவங்க வந்து சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வாரம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ரோக்ஷனா தான் பார்த்தீங்கன்னா லீடிங்கில் இருக்காங்க. நம்ம நிக்கி பில்லாவை கூட லாஸ்ட் டைம் ஒன்று வின் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா டீம் வந்து தோத்ததுன்னா நம்ம ராக்வீல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபனி வாங்குயரோட வேர்ல்டு டைட்டில், அதுக்கு வந்து வேர்ல்டு சா உமன் சாம்பியன் டைட்டிலுக்கு வந்து மோதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நடந்திருந்தது. நம்ம ரோக்ஷனா வந்து பார்த்தீங்கன்னா நிக்கி பில்லாவை வீழ்த்திட்டாங்க. ஸோ ராக்வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம CM Punk பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து சந்திக்கிறாரு. ஸோ நம்ம ஜெய் ஊசோ பெல்ட்டே பார்க்குறாரு. ஸோ நம்ம விட்டுட்டோமே அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷனை மாதிரி பேசுகிறாரு CM Punk. ஆக்சுவலாக நம்ம ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் தனம் தான் மாறுவார்னு பார்த்தோம். பட் அது மாதிரி நடக்கலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வராரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எல் கிராண்டான அமெரிக்கானா இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் ஸ்டீரியோக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் பென்டாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடந்திருந்தது. ஸோ நம்ம பென்டா வந்து பார்த்தீங்கன்னா எல் கிராண்ட் அமெரிக்கானா டேரெக்டாகவே மோதுறாரு. ஸோ அவருடைய ஃபினிஷிங்குக்கு வந்து போட்டிருப்பாரு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுக்கு பார்த்துருப்பானுங்க. பட் அது இங்கே நடந்திருக்காது. ஸோ பென்டா வின் பண்ணியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து ப்ரொமோவில் வர்றாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட மோதுவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பேரை கொண்ட ஒரு குழு வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜான்சினாவோட நான் தான் லாஸ்ட் மேன் ஜான்சினாவோட மோத போகிற ஆள் நான் தான் அப்படின்றத அங்கே வந்து நம்ம ஜெய் ரூசோ வந்து சொல்லியிருப்பார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் வர்றாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோகமாக வராங்க. ஸோ ஆடியன்ஸுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து போராடி பேசுகிறாங்க. ஸோ நான் என்னுடைய ஹார்ட் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரியோடைய தப்பான ஒரு முடிவுனால நான் வந்து தோத்துட்டேன். அங்கே மேக்சின் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருப்பான். சில தினங்களாக பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ரொம்ப த வருத்தத்தோடு வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அங்கே போகும்போது ஆஸ்காவையும் பார்த்துருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பேக் ஸ்டேஜில் நம்ம பெய்லி அண்டு லயஹ்ரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டேக் டீம் உமன் டேக் டீமுக்காக மோதிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இதில் வின் பண்ணுறவங்க டேரெக்டாக நம்ம சார்லட் பிளேயர் அலெக்சா ப்ளீஸ் அவங்க கூட வந்து மோதலாம். ஸோ அதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம லயஹ்ரா வந்து தோத்துட்டாங்க. ஆல்ரெடி லயஹ்ராவும் பெய்லியும் பார்த்தீங்கன்னா நான் சார்லட் பிளேயரை தோற்றுருப்பாங்க. திரும்ப வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும், பட் அதை மிஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேஜுக்கு நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வராரு. ஸோ அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அழுக்குன்னு சொல்கிறீங்க, ஸோ அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, என்னுடைய டீமை நோக்கி தான் நான் போய்கிட்டு இருப்பேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ரேமன் சூர்யா வந்து ரிட்டர்ன் கொடுத்துறாரு டபிள்யூ டபிள்யூக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வராமல் இருந்தார். இப்போ வந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே வந்து நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வந்து அட்டாக் பண்ணுவார். ஸோ நீ வந்து நான் உயிரோடு இருக்க வரையும் நீ வந்து ஒரு லூச்சாவோ பெரிய வீரராகவோ ஆக முடியாது அப்படின்ட்டு நம்ம டாமினிக் ஸ்டீரியோவுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஒன் நைன் நைனை வந்து போட்டு போயிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் திரும்பவும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீம் தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து வின் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி வான்குயரோட அடுத்து டைட்டில் வேர்ல்டு டைட்டில் மோதுவதற்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது வந்து டாமினிக் ஸ்டீரியம் வந்துடுறாரு. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என் அப்பா வந்து என்னை அடிச்சிட்டான் அப்படின்ட்டு அங்கே ரோக்ஸன் அவர்கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருப்பான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்கும். இது வந்து டே மேன் டேக் டீம் மேட்ச் இருக்கும். நம்ம ஏஜே ஸ்டைல் வெர்சஸ் ஸ்ட்ராகன்லி அவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடியும் பின் பேலரும் வந்து மோதுவாங்க. ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரீமேட்ச் மாதிரி தான். அங்கே டாமினிக் ஸ்டீரியோ வந்திருப்பான், பெல்ட்டை வச்சு அடிக்க பார்ப்பான். பட் அங்கே நம்ம சேமஸ் வந்திருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் ஸ்டீரியோவை அடித்து வெளியில் இழுத்துட்டு போயிடுவார். ஸோ ஏஜே ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவனுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைட்டில் வந்து தக்க வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு வெற்றியை வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. ஸோ இவங்களுடைய டேக் டீம் வந்து தொடருது. நம்ம பெண் பாலர் வந்து தோத்துட்டான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெசல்மேனியாவுக்கு வந்து நம்ம தலைவன் ரோமன் ரெயின்ஸ், பிராக் லெஸ்னர், கோடி ரோட்ஸ் இவங்க வந்து சின்ன ஒரு புறமாக கொடுத்துருப்பாங்க. ரோமன் ரெயின்ஸ் வந்து இறந்துட்டாருன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. நம்ம தலைவன் ரோமன் ரெயின்ஸ் வந்து மாசா ரீ என்ட்ரி கொடுப்பாரு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம ஸ்டெஃபினி வான்குயர், நிக்கி பில்லா நிக்கி பில்லா வேமா நம்ம ஸ்டெஃபினி வான்குயரை தடுத்து, ஸோ இன்றைக்கி என்னால் தான் வந்து தோத்துட்டோம், ஸோ என்னை மன்னிச்சிரு, அதனால தான் ராக்வில் வந்து உன் கூட மோதுற மாதிரி இருந்தது பட் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை பற்றிலாம் எதுவும் தப்பே இல்லை, நீ வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாத அப்படின்னு அங்கே ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பால்ஹேமன் வந்து ஜெய் உசோ வந்து சந்திக்கிறாரு. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷன் டீமில் வந்து ஒரு மெம்பர் வந்து வேக்கன்சி இருக்குது, நீ கண்டிப்பாக வரலாம். ஸோ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பார்த்தீங்கன்னா பிளட் லைன்லேயே எனக்கு விரும்பின ஆள் நீ மட்டும்தான். ஸோ நீ வந்து நான் நீ வர்றதை தான் நான் விரும்புகிறேன் விஷன் டீமுக்கு, எப்படியாவது வா அப்படின்னு அங்கே சொல்லியிருப்பார். பட் ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லியிருக்க மாட்டார். அவர் வந்து விஷன் டீமுக்கு போகிறது மாதிரி இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிரித்தனமும் இப்போ இல்லை, நல்ல மனுஷனாக வந்து மாறிட்டார்.
அங்கே பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. கிளம்பி பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் மேட்ச்சுக்கு வந்து வந்துட்டார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு ஜெய் உசோ அவங்க சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீமோட மோதுறாங்க. ஸோ நம்ம பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் எப்பயும் போல் அவங்களுடைய வேலையை வந்து காமிச்சிருப்பானுங்க. ஸோ செமையாக அட்டாக் பண்ணியிருப்பானுங்க நம்ம ஜெய் உசோவை. ஸோ டபுள் டிஸ்கவுண்ட்டு டிஸ்குவாலிஃபை ஆகிருக்கும் இந்த மேட்ச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் வந்து ஒரு ஸ்பியரை போட்டிருப்பான். சுனாமியும் போட்டு நம்ம ஜெய் உசோ வந்து சிலவுனை வச்சுட்டானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் வந்திருப்பார். ஸோ தனியாக இருப்பார். பட் அங்கே லோகன் பால் வந்திருப்பான். அவன் வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா நம்ம சிஎம் பங்கை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டான். ஸோ எதிரித்தனமாக நம்ம லோகன் பால் தான் அன்றைக்கி மாறிட்டான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம விஷன் டீமில் வந்து சேருவதற்கு வந்து ரெடி ஆகிட்டான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ராவில் வந்து நடந்திருந்தது. விஷன் டீமுக்கு வந்து மாறி இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.